Morning students, fourth standard maths, page number forty three, பாடம் நான்கு, அமைப்புகள். சரியா? இதில் ஃபோர் பாயிண்ட் பாருங்கள். வடிவங்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெக்டாங்கிள், அதாவது செவ்வகத்தை திருப்பி வச்ச மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் முக்கோணம் இருக்குது, அப்புறம் செவ்வகம் இருக்குது, அப்புறம் முக்கோணம் இருக்குது, அப்புறம் செவ்வகம் இருக்குது, அப்புறம் முக்கோணம் இருக்குது. அடுத்து என்ன வரும் அப்படின்னா செவ்வகம் தான் வரும். அடுத்து பாருங்கள் வட்டம், சதுரம், முக்கோணம், அடுத்து வட்டம், சதுரம், முக்கோணம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன வரும்? வட்டம் தான் வரும். அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள், சதுரம், வட்டம், அதுக்கப்புறம் பாருங்கள் அருங்கோணம், அப்படி வரிசையாக வருது. லாஸ்ட்டில் வர்றது என்ன வரும் அப்படின்னா சதுரம் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து உள்ளதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா வட்டம் வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வகம் வரும். அதே மாதிரி நாலு புள்ளி ரெண்டுக்கு சரியான விடையை டிக் பண்ணி எழுதணும். முதலாவது ரெண்டாவது உள்ளதை டிக் பண்ணி அந்த இதை வரைஞ்சிக்கிறானு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் வந்து முக்கோணம் வரும். அதை வந்து அந்த அதை டிக் பண்ணி அந்த டேஸில் வரையணும். அடுத்து பாருங்கள் மூணாவதுக்கு முக்கோணம் வரும், அதை டிக் பண்ணி அந்த இதை வரையணும். அடுத்து நான்காவதுக்கு அந்த ரெண்டாவது உள்ள பிக்சரை டிக் பண்ணி அந்த இதை வரையணும். இதுதான் சரியான விடை. பக்கம் நாற்பத்தி நாலு, நாலு புள்ளி மூணு, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. முதற் கேள்வி, ஒரு ஸ்கொயர் இருக்குது, அப்புறம் ரெண்டு ஸ்கொயர் வருது, அப்புறம் மூணு ஸ்கொயர் சேர்ந்து வருது. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் இஎன்னா நாலு ஸ்கொயர் சேர்த்து வர்றது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டினை பாருங்கள். ஃபஸ்ட்டு பெரிய ஸ்கொயர், அப்புறம் சின்ன ஸ்கொயர், அதுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்கொயர், அதுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்கொயர் இருக்குது. அப்போ அடுத்து உள்ள பிக்சரில் மேலே உள்ள ஸ்கொயரை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த இது இதில் அதுக்கு மேலே உள்ள ஸ்கொயரை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ஈனா தான் இதோட ஆன்சர். அடுத்து நாலு புள்ளி நாலு அமைப்பை உற்று நோக்கி அடுத்து வர வேண்டியதை தேர்ந்தெடுக்க. இதில் முதலாவதுக்குள்ள ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆனா, இரண்டாவதுக்குள்ள ஆன்சர் வந்து முக்கோணம் ஆவண்ணா, அடுத்து மூன்றாவதுக்குள்ளது வந்து ஆனா. சரியா? ஏன்னா பக்கம் நாற்பத்தி ஆறு, நாலு புள்ளி ஆறு, எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. இருபது பத்தொம்போதுன்னு இருக்குது. இது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு, பதினாலு, பன்னெண்டு தான் இதோட ஆன்சர். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பர் விட்டு வரும். பதினஞ்சு, பதிமூணு, பதினொன்று, ஒன்பது, ஐந்து, மூன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து பத்தாக குறைஞ்சிக்கிட்டு வரும். எழுபது, அறுபது, ஐம்பது, நாற்பது, முப்பது, இருபது, பத்து. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தாறு, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தொம்போது. அடுத்து நாலு புள்ளி ஏழில் பார்த்தீங்கன்னா எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒன்று பத்து பத்தாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூறு, இரநூறு, அடுத்து முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு. அடுத்து முந்நூறு, முந்நூற்றி இருபது இருக்குது. முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எண்பது, நானூறு, நானூற்றி நாற்பது, நானூற்றி அறுபது. நாலு புள்ளி எட்டு எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. தொள்ளாயிரம், எண்ணூற்றி தொண்ணூறு, எண்ணூற்றி எண்பது, அடுத்து எண்ணூற்றி எழுபது, எண்ணூற்றி அறுபது, எண்ணூற்றி எண்பது, எண்ணூற்றி ஐம்பது, எண்ணூற்றி நாற்பது, எண்ணூற்றி முப்பது, எண்ணூற்றி இருபது. அடுத்து இரண்டாவதுக்கு அறநூற்றி தொண்ணூறு, அறநூற்றி எழுபது, அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி முப்பது, அறநூற்றி பத்து, ஐநூற்றி தொண்ணூறு. மூன்றாவது வந்து நானூற்றி இருபத்தஞ்சி, நானூறு, முந்நூற்றி எழுபத்தஞ்சி, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி இருபத்தஞ்சி, முந்நூறு. இதான் இதோட ஆன்சர்.
அடுத்து பக்கம் நாற்பத்தி ஐந்தில் நாலு புள்ளி அஞ்சு நானே உருவாக்குவேன். கீழ்காணும் படங்களை பயன்படுத்தி உனக்கு பிடித்த அமைப்புகளை வரைந்து வட்டமிடு. இல்லை பானை, பட்டம், இது கொடை, பந்து கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் ஒரு அமைப்பை உருவாக்கணும். இந்த மாதிரி வரையலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், வரைஞ்சி கலர் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் நாற்பத்தி ஏழு நாலு புள்ளி ஒன்பது விடையளி. முதற் கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவன்னா பதிமூணு. இரண்டாவது கேள்விக்கு ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபதுலேருந்து ஐயாயிரத்தி அறநூற்றி பத்து வரைக்கும் எழுதிக்கோங்க, பின்னாடி இருந்து எழுதணும். அடுத்து மூன்றாவது வந்து நாலாயிரத்தி நூறுலேருந்து எழுதணும், நூறு நூறாக கூட்டி. அடுத்து நான்காவது பார்த்தீங்கன்னா முதல் நாள் மூணு நட்சத்திரங்கள், இரண்டாவது நாள் ஆறு நட்சத்திரங்கள், மூன்றாவது நாள் ஒம்பது நட்சத்திரங்கள் இருக்குது. ஐந்தாவது நாள் கேட்டிருக்காங்க. தேர்ட் டேபிள் ஐ மூணா பதினஞ்சு. ஸோ இயன்னா ஆன்சர். அடுத்து நாலு புள்ளி ஒன்று ஜீரோவில் பார்த்தீங்கன்னா வண்ண கட்டங்களில் எண்களை காலி கட்டங்களில் நிரப்பி மாய சதுரத்தை உருவாக்கணுமா. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஆறு இருக்குது, கீழே வந்து பதினாலு இருக்குது, நடுவால் பத்து இருக்குது. அப்போ கீழே உள்ள பதினாலு தான் மேலே வரும், மேலே உள்ள ஆறு தான் நடுவே பத்து கீழே வரும். இங்கிட்டு உள்ள பதினெட்டு இங்கிட்டு வரும், அதுக்கப்புறம் இங்கிட்டு உள்ள ஓரத்தில் உள்ள ரெண்டு வந்து இங்கே வரும். இதான் இதோட ஆன்சர். அதாவது மேலே இந்த ரைட் சைடு உள்ள கட்டத்தில் மேலே பார்த்தீங்கன்னா ஆறுன்னு இருக்குது, அந்த ஆறு தான் பதினாலுக்கு மேலே வரும். அந்த பதினாலுங்கிறது ஆறு கீழே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ரெண்டு இருக்கா, ரெண்டுக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கா, அதில் என்ன வரும்னா இந்த பக்கம் உள்ள பதினெட்டு வரும். இந்த பத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பாக்ஸ் இருக்கா, அதுக்கு வந்து இந்த பக்கம் உள்ள ரெண்டு வரும். இதான் இதோட ஆன்சர். அடுத்து பக்கம் நாற்பத்தி எட்டு நாலு புள்ளி ஒன்று ஒன்றில் வ அதே மாதிரி தான் வண்ண கட்டங்களில் என்ன செய்யணும், காலி கட்டங்களில் உள்ள மாய சதுரத்தை நிறைவு செய்யணும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே பதினஞ்சு இருக்குது, கீழே முப்பத்தஞ்சு இருக்குது. அந்த பதினஞ்சை கீழே உள்ள முப்பத்தஞ்சுக்குள்ள பாக்ஸில் மேலே உள்ள பாக்ஸில் போடணும். பதினஞ்சு கீழே இந்த முப்பத்தஞ்சை போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அஞ்சு, இங்கிட்ட நாற்பத்தஞ்சு இருக்குது. இந்த அஞ்சை கொண்டு போய் இந்த நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி போடணும். இந்த அஞ்சுக்கு முன்னாடி அந்த நாற்பத்தஞ்சை போடணும். இந்த கட்டங்கள் வந்து இப்படி தான் நிரப்பணும், சரியா? அடுத்து அதே மாதிரி அங்கே பதிமூணை என்ன செய்யணும், கீழே பதினேழுக்கு மேலே உள்ள பாக்ஸில் போடணும். அடுத்து இந்த பத்தொம்போதை வந்து அடுத்து இந்த பதினேழை வந்து அந்த பதிமூணு கீழே உள்ள பாக்ஸில் போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றுக்கு பக்கத்தில் பத்தொம்போது இருக்கா, அந்த பத்தொம்போது அங்கே உள்ள பத்தொம்போது இங்கே போடணும். அடுத்து இந்த பதினொன்றை கொண்டு போய் பத்தொம்போது பக்கத்தில் உள்ள பதினொன்றில் போடணும். இதோட கூடுதல் கேட்டிருக்காங்க, கூடுதல் எவ்வளவு? இதோட கூடுதல் வந்து எழுபத்தஞ்சு. இரண்டாவது இதில் கூடுதல் வந்து நாற்பத்தஞ்சு. அதாவது மேலே பதினஞ்சு முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு கூட்டினா எழுபத்தஞ்சு. அடுத்து பதிமூணு எழுபது பதினேழு பதினஞ்சு கூட்டினீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிடைக்கும். அடுத்து நாலு புள்ளி ஒன்று ரெண்டில் மாய சதுரத்தை நிறைவு செய்யணும். ஆறு முதல் பதினாலு வரை உள்ள எண்களை பயன்படுத்தி மாய சதுரத்தை நிறைவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இதில் எந்த இடத்த கூட்டினாலும் முப்பது வரணும். வந்து ஆறுலேருந்து பதினாலு வரைக்குள்ள நம்பரை பயன்படுத்தி முப்பது எங்கிட்டு கூட்டினாலும் முப்பது வரணும், சரியா? அப்போ முப்பது வர மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து இங்கே பதினாலுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குள்ள எண்களை பயன்படுத்தி எழுதணும். இல்லை எந்த பக்கம் கூட்டினாலும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல இது கால்குலேட் பண்ண தேவையில்லை. ரெண்டாவது இதுக்கு கால்குலேட் பண்ண தேவையில்லை, ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் கால்குலேட் பண்ணி போடணும்.